சில பேர் ஒரு தவறு செய்யும்போது அதுக்கு உடனே பிரதிபலன் வரலன்னு உடனே நமக்கு ஒரு தைரியம் வந்துடுது தெரியுமா? ஒண்ணுமே ஆகாது, இனி ஒண்ணுமே ஆகாது, ஆண்டவர் ஒண்ணும் செய்ய மாட்டாரு அப்படின்னு நம்ம ரொம்ப தப்பிச்சுக்கிறோம். ஆனா ஆண்டவர் வந்து நம்ம மேல இரக்கத்தினால அமைதியா இருக்கிறாரு. சரி, எப்படியாகிலும் அவன் திரும்புவான், மனம் திரும்புவான், மாறிடுவான் அப்படின்னு நான் பொறுமையா இருக்கிறாரே தவிர தேவன் மாறிட்டார்னு நினைக்காதீங்க. அவர் இருக்கிறபடிதான் இருக்கிறாரு. அவர் நீதி உள்ள நியாயாதிபதியா இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுற பயம் நோவாவுக்குள்ள இருந்தது. அதனாலதான் அவன் தப்பித்து கொண்டான். தேவ பயம் இல்லாம இருந்திருந்தா நிச்சயமா அந்த அழிவுல அவனும் சேர்ந்து என்ன செய்திருப்பான், அழிந்திருப்பான். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில தேவ எச்சரிப்பை பெறும்போது நமக்குள்ள ஒரு பயம் உண்டாகும். கர்த்தர் பேசுறார், எச்சரிக்கிறார், இதோட பின்விளைவு என்னவா இருக்கும்? ஆண்டவரே, நான் பயப்படுறேன்ப்பா, நான் பயந்து உன் பக்கம் திரும்புறேன், நான் பயந்து உன் பக்கம் திரும்புறேன் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுகிறது ஞானத்தின் ஆரம்பம்னு வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வந்து நம்மை தீமையை விட்டு விலக்கும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, ஒரு பெரிய அரண். கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை வந்து ஒரு பலவீனமாக நினைக்காதீங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் நமக்கு பெரிய பாதுகாப்பு. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு நன்மையை கொண்டு வரும், நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், பாக்கியத்தை கொண்டு வரும். தேவன் எச்சரிக்கும் போது பயப்படாம துணிஞ்சு போயிடக்கூடாது. அந்த நடுக்கத்தோட வசனத்தை கேட்கணும். நிறைய பேர் நம்ம வசனம் கர்த்தர் நம்மகிட்ட பேசும்போது தம்முடைய தாசர்களை கொண்டு வார்த்தையை நமக்கு எச்சரிப்பா கொடுக்கும்போது டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? டிவி ஆஃப் பண்ணிட்டா, மெசேஜை ஆஃப் பண்ணிட்டா, அதுக்கு விரோதமா ஒரு கமெண்ட்டை போட்டா ஏதோ சாதிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க. பேசுகிறது நாம் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் பேசுறாரு. ஏன் சொல்லுது? அன்றைக்கு பழைய ஏற்பாட்டை காமிச்சிட்டு சொல்றாரு, அன்றைக்கு உங்கள் பிதாக்கள் வந்து வனாந்தரத்துல வந்து தங்கள் இருதயத்தை கடினமாக்கி தேவனை கோபம் மூட்டினது போல நீங்க கோபம் மூட்டாதபடி எச்சரிப்பாருங்கன்னு போட்டிருக்கு. பழைய ஏற்பாடுலாம் வேறப்பா, இப்பெல்லாம் புது கட்டளை, அவங்கள பத்தி கவலைப்படாத, இப்ப நீ நல்லா ஜாலியா ஆடிக்கிட்டே வான்னு சொல்லல ஆண்டவர். பழைய ஏற்பாட்டை காமிச்சிட்டு சொல்றாரு, அவங்க எல்லாம் நான் வசனம் அனுப்புனேன், எச்சரிப்பை கொடுத்தேன், அவங்கெல்லாம் இருதயத்தை கடினப்படுத்தினாங்க, அத்தனை பேரையும் அழிச்சு போட்டேன், அதை பார்த்து நீ எச்சரிப்பட. அவைகளெல்லாம் அவர்களுக்கு திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டது, நமக்கோ அவைகள் எச்சரி.